இது பார்த்தீங்கன்னா இது புல்லட்டுக்கு வரக்கூடிய ஹேண்டில் பார்ஸுங்க. சென்டர் ஸ்டாண்ட் இல்லாத பைக்குக்கு வந்து இந்த பேடாக் ஸ்டாண்ட் யூஸ் பண்ணுவாங்க. ஸ்ப்ளெண்டர் பைக்குக்கு பார்த்தீங்கன்னா இந்த டூம் போடுவாங்க. புல்லட்டுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. ஆ வணக்கம் பிரதர்.
நான் எத்தனை வருஷமாக நம்ம பிட் ஷாப் இருக்குங்க?
நம்ம ஷாப் வந்து ஒரு நாலு வருஷமாக இருக்குங்க பிரதர்.
ஓகேங்கண்ணா.
ஈரோடு ஜிஹெச் ரவுண்டானால இருந்து டுவர்ட்ஸ் பெருந்துறை ரோடு, பாலத்துக்கடியிலேயே லெஃப்ட் சைட்லேயே வரும். சேர்மன் ஹோட்டலுக்கு நேர் ஆப்போசிட் வரும். ஈரோடு பைக் டெக்கர்ஸ் நம்ம ஷாப் நேமு.
ரீட்டைல் மட்டுமா ஹோல்சேலே கொடுத்துட்ருக்கீங்களா?
பிரதர், நம்ம மோஸ்ட்லி வந்து ரீட்டைல் பண்ணுறோம். ஹோல்சேல் வந்து டிபெண்டிங் அப்பான் the customer, என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வருது எ- ஏதோ அதை நம்ம ஆர்டர் பேசிஸில் பண்ணியும் கொடுப்போம். ஹோல்சேல்லையும் சப்போர்ட் பண்ணுவோம். இந்தியா ஃபுல்லாகவே நம்ம டெலிவரி கொடுத்துருக்குறோம். ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸும் இருக்காங்க. அப் டு பங்களாதேஷ் வரைக்கும் நம்ம ப்ராடக்ட்லாம் நம்ம கொரியர் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் பார்த்துடலாங்கண்ணா. மோஸ்ட்லி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் தேடி வருவாங்க. எக்ஸாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து ராயல் என்ஃபீல்டுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. ராயல் என்ஃபீல்டில் வந்து ஓல்டு மாடல், லேட்டஸ்ட் ரீபானாக இருக்கட்டும், மீட்டியாராக இருக்கட்டும், ஹண்டர் த்ரீ ஃபிஃப்டியாக இருக்கட்டும், ஹிமாலயன், இந்த மாதிரி ஏகப்பட்ட வண்டி இருக்குது. அதில் எல்லா மாடலுக்கும் நம்மள்ட்ட எக்ஸாஸ்ட் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்தோரின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஷார்ட் பஞ்சாபின்னு சொல்லுவாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது வைல்டு போரு, ஊஸ்டர் ரிப்ளிகான்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இன்னும் டால்ஃபின் இருக்குது, பேரல் எக்ஸாஸ்ட் இருக்குது, ஷார்ட் கோன் இருக்குது, லாங் கோன் இருக்குது, லாங் பஞ்சாபி, ஷார்ட் பஞ்சாபி, ஏகப்பட்ட மாடல் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. இதில் வந்து எஸ்எஸ் ஃபினிஷும் இருக்குது, பவுடர் கோட்டடும் இருக்குது. ரெண்டு மாடல் இருக்குது நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. அது போக உங்களுக்கு பிராண்டட் சைலன்சர் வேணும் அப்படின்னா Moto wings, red rooster, power and KG, இந்த மாடல் எல்லா மாடலுமே நம்ம உங்களுக்கு ஆர்டர் பேசிஸில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. பிரதர், இப்போ நம்ம சைலன்சர் பார்த்தோம். சைலன்சருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா புல்லட்டுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா மெயின் வந்து இந்த பம்பர்ம்பாங்க. இப்போ பம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பு. நார்மலாக சேஃப்டி பொறுத்த வரைக்கும் இந்த ஏர் ஃப்ளை டைப்புன்னு சொல்லுவாங்க. ஏர் ஃப்ளை டைப்பு இந்த த்ரீ லெக் வச்சு வர்றது. இது வந்து டைமண்ட் கட்டும்பாங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட் ஆட் பம்பரும் அவைலபிள் இருக்குது. ஸ்ட்ரைட் ஆட் வந்து லேட்டஸ்ட் மாடல் இருக்குது, ஓல்டு மாடல் இருக்குது. அந்த ஸ்ட்ரைட் ஆட்லேயே வந்து உங்களுக்கு த்ரெட்டு டைப்பு, சும்மா கலட்டிட்டு ஒரு ஒரு மாதிரியும் வரும். அந்த மாதிரி மாடல்ஸும் இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து புல்லட்டுக்கு வருது. நல்ல ஹெவி குவாலிட்டி வித் ரோப்போடையும் இருக்குது, எஸ்எஸ்லேயும் இருக்குது. உங்களுக்கு ரெண்டுமே இருக்குது நம்மள்ட்ட. புல்லட் பம்பருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் பைக்ஸ்க்கு வருதுங்க. இப்போ M T fifteen, N S, R one five V three, V four, F Z version four, V Strom, Xpulse, Himalayan, Himalayan four fifty, இந்த பைக்குக்கு தேவையான கிராஸ் கார்டு வித் ஸ்லைடர் ஆப்ஷனோட. இன்ஜின் வந்து ப்ரொடெக்ஷன், கீழே விழுந்துருச்சு, அடிபட்டுருச்சு அப்படின்னா பெயிண்டட் பார்ட்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காகவும் நம்மளுடைய ரைடருடைய சேஃப்டி பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் தான் வந்து கிராஸ் கார்டு. இது வந்து நல்ல heavy metal with powder coated. Powder coated பண்ணும்போது உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் ரஸ்ட் ஃபார்ம் ஆகாது.
ம்
ஸோ அதுக்காக வந்து இந்த கிராஸ் கார்டு வந்து மஸ்ட்டு. ஒரு ரைடர்ஸுக்கு வந்து ஒரு புது பைக் வாங்குறாங்க அப்படின்னா என்ன ஃபஸ்ட்டு போடணும் அப்படின்னா சைடு ஸ்டாண்டு மட்டும் இருக்கக்கூடிய வண்டிகளுக்கு மஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக நம்ம போட வேண்டியது கிராஸ் கார்டு.
கிராஸ் கார்டு.
கிராஸ் கார்டு வந்து சேஃப்டி பர்பஸ்க்கு நல்லது. வண்டி சேஃப்டிக்கும் சரி, நம்மளுடைய சேஃப்டிக்கும் சரி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பேடாக் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க.
இப்போது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வர லேட்டஸ்ட் மாடல் பைக்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா சைடு ஸ்டாண்டு மட்டும்தான் இருக்கும், சென்டர் ஸ்டாண்ட் இருக்காது. ஆனால் அந்த சென்டர் ஸ்டாண்டு இல்லாத பட்சத்தில் நம்ம அந்த வண்டியினுடைய செயின் ஸ்ப்ராக்கெட்டு அதெல்லாம் வந்து ப்ராப்பராக லூப்ரிகேட் பண்ணுவாங்க. அதுக்கு பண்ணுறதுக்காக சென்டர் ஸ்டாண்டு இல்லாத பைக்குக்கு வந்து இந்த பேடாக் ஸ்டாண்டு யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல குவாலிட்டிலேயே இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் பைக்கு பைக் வச்சிருக்கிற லைஃப் வரைக்கும் இந்த பேடாக் ஸ்டாண்டு உங்களுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக தான் இருக்கும் உங்களுக்கு. சும்மா நார்மலாக வந்து லைட் வெயிட் எல்லாம் இருக்காதுங்க. உங்களோட வண்டி ஒரு இரநூறு இரநூத்தம்பது கிலோ இருக்குது அப்படின்னா அது தூக்குற அளவுக்கு நல்ல குவாலிட்டி ஹெவி மெட்டலில் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது இதில் வந்து ஆமாங்க, இது வந்து யூனிவர்சல் சூப்பர் பைக்ஸுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு நார்மலாக வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி சிசிலேருந்து அப் டு தௌசண்ட் சிசி வரைக்கும் இது உங்களுக்கு செட் ஆகும்.
இது வந்து யூனிவர்சல் ஸ்டாண்டு தானே? யூஸ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு சென்டர் ஸ்டாண்ட் இருக்கிற பைக்குக்கு தேவையில்லை.
ம் ம்.
சென்டர் ஸ்டாண்ட் இல்லாத பைக்குக்கு நம்ம வந்து இது வந்து மஸ்ட்டு. இது இல்லாமல் நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த செயின் லூப் க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்.
இதில் வந்து ரெட்டு, ப்ளூ, பிளாக்கு இந்த மாதிரி கலர் இருக்குது. இது எல்லாமே நம்ம யூனிவர்சல் பைக்குக்கு யூஸ் பண்ணுறது தான்.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லாம் வருது இல்லைங்களா? எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கு வரது இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாடி கிட்டு. இந்த கவர் போட்டிருக்கிறது பாருங்க, எல்லோ கவரில் இருக்கிறது எல்லாமே இது வந்து பாடி கிட்டு. சிலது ஒன்றும் பாக்ஸ்லையும் வச்சிருக்கிறோம் நம்ம.
ஓகேங்கண்ணா.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த ஓலா, அதுக்கப்புறம் ஏத்தர் இந்த மாதிரி வந்து எலக்ட்ரிக் ஸ்கூட்டருக்கு ஃபைபர் பாடியை வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணக்கூடிய, அது ஃபுல்லாக பிளாஸ்டிக் பாடி வருது இல்லைங்களா, அது ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்கான ஃபுல்லாக அந்த பாடி கிட்டுன்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாம்மா. ஓகே ஓகே
அது உங்களுக்கு லைட் வெயிட்லேயும் இருக்குது, ஹெவி வெயிட்லேயும் ரெண்டு டைப்பும் கேட்பாங்க. அப்புறம் எஃப்செட்டுக்கு M T fifteen, R one five version three, version four, Duke version, இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து லக்கேஜ் கேரியர் அவைலபிளாக இருக்குது. லக்கேஜ் கேரியர் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி பவுடர் கோட்டடு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு with back rest, without back rest ரெண்டு ஆப்ஷனும் கிடைக்கும். இந்த மாதிரி வருங்க. இது வந்து யூனிவர்சல் பேக் ரெஸ்ட்டு.
ஓகே.
எல்லா கேரியருக்கும் நம்ம வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு பின்னாடி கிளாம்ப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் உங்கள் வண்டியில் வந்து கேரியர் இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் இந்த பேக் ரெஸ்ட்டை வச்சு ஸ்க்ரூ பண்ணிக்க வேண்டியதாங்க. தேவையில்லாத சமயத்தில் அன்ஸ்க்ரூ பண்ணிவிட்டு இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
எடுத்து வச்சு.
மிட் செக்மெண்ட் பைக்கில் வந்து அதிகமாக மாடிஃபிகேஷன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளெண்டர் பைக் தான். ஸ்ப்ளெண்டர் பைக்குக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூ இந்த டூம் போடுவாங்க, ஆல்டர் டூம்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து white high beam, white low beam வந்துருங்க. அப்புறம் ஸ்ட்ரோப் லைட் வந்தீங்கன்னா ரெண்டு ரெட் அண்ட் ப்ளூ வரும், ரெண்டு ஸ்ட்ரோப்பும் வந்துடும் உங்களுக்கு. இதில் வந்து இந்த மாடல் வருது உங்களுக்கு. இது போக போஸு, ஸ்ப்ளெண்டரு அப்படின்றது டெக்ஸ்ட் பண்ணியிருக்கும். அந்த மாடல்ஸும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது உங்களுக்கு. இது வந்து ஸ்ப்ளெண்டருக்கு வரக்கூடிய இது பார்த்தீங்கன்னா போஸுன்னு போட்டிருக்கோம். ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு ஸ்ப்ளெண்டர்னு டெக்ஸ்ட் பண்ணி போட்டிருக்குது. அதுலேயும் different type of dooms available இருக்குது. அதுவும் நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஸ்ப்ளெண்டருக்கு வந்து உங்களுக்கு நிறைய ஆக்சசரிஸ் அவைலபிள் இருக்குங்க. ஸ்ப்ளெண்டருக்கு பார்த்தீங்கன்னா அந்த auto bed mirror, Kerala type handle bar, அதுக்கப்புறம் அந்த ப்ரோ டேப்பர் ஃபோம் அந்த இது, அதுக்கப்புறம் உங்களுக்கு straight rod bumper, under belly, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்ப்ளெண்டருக்கு போடக்கூடியது.
ம். ம்.
அது போக எல்இடி ஒர்க்ஸ் எல்லாமே நிறையா பண்ணலாம். அந்த ஸ்ட்ரிப் லைட்டு, நியான் ஸ்ட்ரிப் லைட்லாம் வருது இல்லைங்களா, அதெல்லாமே இருக்குது நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இது புல்லட்டுக்கு வரக்கூடிய ஹேண்டில் பார்ஸுங்க. புல்லட்டுக்கு வரக்கூடிய ஹேண்டில் பார்ஸில் ஒரு அஞ்சாறு மாடல் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குங்க. நல்லா ஹெவி குவாலிட்டிலேயே இருக்குங்க. ஸோ இது நார்மலாக அந்த கொஞ்சம் ப்ராடாக வச்சு ரைட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இந்த ஹேண்டில் பார் வந்து உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். உங்களுக்கு ஹேண்டில் பார் வந்து புல்லட்டுக்கு மட்டும் இல்லை, நம்ம ஸ்ப்ளெண்டருக்கு இருக்குது. அதுக்கப்புறம் ஆர்டி த்ரீ ஃபிஃப்டி, அதுக்கப்புறம் கேடிஎம்மு, இது எல்லாமே உங்களுக்கு ஹேண்டில் பார்ஸ். இது இந்த மாடலுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஹேண்டில் பார் மாற்றுவாங்க. ஸோ அந்த ஹேண்டில் பார்ஸ் வந்து நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. குறிப்பாக என்எஸ் என்எஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பார் வந்து கிளிஃப் ஆன் ஹேண்டில் பார்னு சொல்லுவாங்க. அது லெஃப்ட் சைடு ரைட் சைடு தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக இருக்கும். அதுக்கு வந்து straight handle bar, K T M handle bar போட்டு அது கன்வர்ஷன் கிட்டு போடுவாங்க.
ம்.
அதுவும் நம்மள்ட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. என்எஸ் ஒன் சிக்ஸ்டிக்கு இருக்குது, டூ ஹண்ட்ரடுக்கு ரெண்டுக்குமே இருக்குங்க.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஃபுட்ரெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, லேடிஸ் ஃபுட்ரெஸ்ட்டு. இப்போ சூப்பர் பைக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லைடிங் ஃபுட்ரெஸ்ட்டு குச்சி மாதிரி ஒன்று இருக்கும், அது மட்டும் தான் இருக்கும், சின்னதாக இருக்கும்.
சின்னதாக இருக்கும்.
லேடிஸ் எல்லாம் பில்லியனில் பின்னாடி சிங்கிள் சைடு வச்சு உட்கார்றவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்ரெஸ்ட்டு கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ அதுக்காக அந்த ஃபுட்ரெஸ்ட்டு கொஞ்சம் ப்ராடாக உங்களுக்கு தந்துருவாங்க. இது வந்து ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டியோடது எம்எஸ் பிளேட்டு, நல்லா ஹெவியாக இருக்கும்.
ஓகே ஓகே
உங்களுக்கு லேசர் கட்டிங்கு, பவுடர் கோட்டட் பண்ணாதாங்க. பவுடர் கோட்டட் பண்ணதீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ரஸ்ட்டு மெயினாக பார்த்தீங்கன்னா மழை காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக துருப்பு ஏறிடும்.
ஓகே ஓகே.
இது பவுடர் கோட்டோட இதோட ஃபினிஷ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம் ம்.
உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி சொர சொரப்பாக இருக்கும்.
ஆமாம்,
பவுடர் கோட்டிங் பண்ணது வந்து சொர சொரப்பாக இருக்கும். பெயிண்டிங் பண்ணியிருந்தாங்கன்னா அது சைனிங் ஃபினிஷில் இருக்கும்.
ஃப்ளாட்டாக இருக்கும்.
பவுடர் கோட்டிங் போது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சொர சொரப்பாக இருக்கும். ஸோ இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களுக்கு ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகாது. மெயினாக ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டிக்கு இருக்குது. அப்புறம் M T fifteen version three, version four, R one ஃபைவ்ல F Z, N one sixty, N two fifty, அதுக்கப்புறம் பல்சரு, இந்த மாதிரி நிறைய மாடல்ஸு, டியூக்கு, இது எல்லாமே வந்து மாதிரி எக்ஸ்பல்ஸு, ஹிமாலயனு, இதுக்கெல்லாமே ஃபுட் ரெஸ்ட் அவைலபிளாக இருக்குங்க. மோஸ்ட்லி லெஃப்ட் சைடு கிடைக்கும். சிலர் பேராவும் கேட்பாங்க. பேரா வேணுங்கும் போது ஆர்டர் பேசிஸில் எடுத்தும் கொடுத்துருவோம் நம்ம.